அந்த டைமே தப்பானது.
அதாவது டயம் தப்புத்தேன், டயம் தப்புத்தேன், பெத்தவங்கள கண்டிக்கணும்.
ஒரு 11 மணிக்கு ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை நம்பி அப்படி போலாமா? அது எங்க அது போன ஏரியா ஏர்போர்ட்டுக்கு பின்பக்கத்துல.
ஒரு ஆண் நண்பர்களோட பழகுறது இயல்பு இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு. அதுக்காக வந்து தனிப்பட்ட முறையில காருக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு தனிப்பட்ட முறையில காட்டுக்குள்ளேயே அவுட்டர்லயே உட்கார்ந்து இருந்தா இந்த மாதிரி விபரீதங்கள் நடக்கும்.
அந்த பிள்ளைய கொண்டு போய்
பலாத்காரம் பண்றாங்கல்ல, போலீஸ்காரங்க என்ன பண்ணாங்க?
போலீஸ்காரங்கள் வந்து சட்டத்துக்கு, அதாவது இன்றைய அரசாங்கத்துக்கு பயந்து செயல்படுற மாதிரி இருக்கு.
எங்க பயந்து செயல்படுதுன்னு சொன்னா நம்ம ஆளுங்கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க?
ஒண்ணு,
இப்ப நம்ம தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் என்ன பண்றாரு?
இவங்க இத முதல் முறையாக பண்ணவில்லை. இவங்க செஞ்சிருக்கிறது அந்த விபரீதமான செயல்களை பார்த்தா முதல் முறையா பண்ணல. இதுக்கு முன்னாடி ஒண்ணு நகை நட்டு கொண்டு வந்தவங்கள அந்த ஏரியால இருந்து இவங்க வாட்ச் பண்ணி
அப்படிதான் நம்ம வான் பண்ணியிருக்கோம்.
தாக்கி இருந்திருக்கலாம்.
ஏங்க
அந்த அனுபவம் வந்து கொடுத்தது.
இப்ப இருக்கிற ஆளுங்க
பக்கத்துல ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல காவல் நிலையம் இல்லையா? காவல்துறை செயல்படவில்லையா?
என்ன ரோந்து போலீஸ் எப்படி விடுவாங்க? கண்ட்ரோல் வண்டி தான் போத்தானங்க செய்யும்.
போகும்.
அப்ப போலீஸ் உடந்தையா அதுக்கு பேரு?
இன்னொன்னு
திமுக கூட்டம் போடுதுன்னு ஏன் பெண்களுக்கு ஏன் பாதுகாப்பு இல்லை?
இதேதான்.
என்னங்க, பள்ளிக்கூடத்துக்கு போனா சின்ன பிள்ளைய கற்பழிச்சுட்டேங்கிறாங்க, காலேஜுக்கு போனா காலேஜ் பிள்ளைய கற்பழிச்சுட்டேங்கிறாங்க, வயசா ஒரு காடு கரைக்கு வேலைக்கு போனா ஒரு கருவ மரம் வெட்ட போறாங்க, ஒரு களை எடுக்க போனா அங்க பெண்கள் 45 வயசு 50 வயசுக்கு மேல கற்பழிச்சுட்டேங்கிறாங்க.
ஏங்க மேடம், நான் என்ன சொல்றேன், விருதுநகரில் பிரியா என்ற பெண் கற்பழிக்கப்பட்டார் இல்லையா?
கண்டிப்பா.
அங்க வந்து குற்றங்கள் யாரு செய்தார் என்றால்
ஆமா, திமுக காரங்க தானே செஞ்சாங்க.
திமுகவின் இளைஞரணி செயலாளர்கள்.
இளைஞரணி செயலாளர் தான் செஞ்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் அதுக்கு விட தெரியல.
விட தெரியல ஒண்ணு. அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு சம்பவம், திரு அண்ணாமலை சார் அவர்கள் ரொம்ப வேக வேகமாக அந்த கேஸை முன்வைத்தார்கள். யார் அந்த சார் என்ற கேள்வி.
ஏங்க ஓடி பிடிச்ச ரெண்டு அரை அரைஞ்சு அவனை பொசுக்கி சொல்றதை விட்டுப்புட்டு சுட்டு கொண்டனா என்ன கோழியா கொக்கா குருவியா?
நான் என்ன சொல்றேன், நீங்க சொன்ன மாதிரி ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்கா அங்க எவன் ஒருவன் முதல் குற்றவாளி அவனை ஆண் உறுப்பில் சுட்டு தக்க நடவடிக்கை ஸ்பாட்டிலேயே கொடுக்க வேண்டும்.
கண்டிப்பா அதை
அந்த மாதிரி ஒரு சட்டம் தமிழக முதல்வர் அவர்கள் எடுப்பார்களா?
எடுக்கிறாரு.
அவரோட
அவர் பொம்மை மாதிரி டோப்பா முடிய வச்சுக்கிட்டு அவர் வாட்டுக்கு இப்படியே வாராரு போறாரு. பொம்பளை பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு சட்டம் இப்படி ஒரு இது நடக்குதுன்னா எங்க கேள்வி கேட்கிறாங்க?
இல்ல நான் இப்ப இந்த சம்பவம் நடந்த இடத்துல காவல்துறை ரோந்து போயிருந்தால் இந்த தவறுதல் நடந்திருக்காது.
ஆமாங்க, ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலங்க. அது எப்படிங்க ரோந்து போகாம இருக்க? ஏன் காவல்துறைக்கு எப்படி தெரியாம இருக்க?
பக்கத்திலே ஒயின் ஷாப் வேற இருக்கு. இதுல வழிப்பறி வர்றவர்களை அதான்
இவங்க இந்த டைம் மட்டும் அவங்க பண்ணலைங்க, இது வழக்கமாவே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இத காவல்துறை கண்டுகொள்ளவில்லை.
வழிப்பறி செய்து கொண்டு இருந்திருக்கிறார்கள், கிடைத்ததை அனுபவித்துக் கொண்டு இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு கல்லூரி மாணவி அவங்களுக்கு இரையாக கிடைத்திருக்கிறார்.
இரையாக சமர்ப்பிச்சிருக்காங்க.
இந்த கல்லூரி மாணவி இவங்களை திருத்ததுக்காக ஜெயலலிதா அம்மா செத்தது எந்திரிச்சாங்க. வரும் பெண்கள் மேல சுண்டு விரல் கூட படாம ஆட்சி அமைச்சாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அந்த சட்டம் இன்னைக்கு இருக்கா?
திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு அறவே கிடையாது.
பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சுக்க சொல்லி பெண்கள் கையில கொடுக்குறாங்களாம்.
பெப்பர் ஸ்ப்ரேனா ஆம்லெட் ஸ்ப்ரேயா?
ஆம்லேட் போட.
ஓ அப்படியா?
இவங்க பூராமே வேலைப்பாடு பூரா அப்படித்தானே மேடம் இருக்கும்.
ஏங்க அது வந்து திமுக காரங்க தாங்க சொல்லியிருப்பாங்க.
அந்த நீங்க இங்க பாருங்க, ஏடிஎம்கே செய்துன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க தற்காப்புக்கு என்ன செய்யணும்? இந்தியாவுல இங்க அமெரிக்கால இருந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா தற்காப்பு கலைன்னு ஒண்ணு சொல்லி கொடுக்குறாங்க, அல்லது துப்பாக்கி கையில கொடுக்குறாங்க. இப்ப அம்மா கூட போனாலும் சரி, அப்பா கூட போனாலும் சரி, நண்பரோட போனாலும் சரி, தனக்குன்னு ஒரு துணிவான ஒரு இது இருக்கணும். இந்த பொண்ணு மதுரையில இருந்து ஹாஸ்டல்ல தான் தங்கி படிச்சிருக்கு கோயம்புத்தூர்ல. அப்ப இது ஒத்தையில வெளியில போகுதுன்னா அங்க நோட்ல கையெழுத்து போடாமையும் அந்த வார்டன்ட்ட சொல்லாமையுமா போயிருக்கும் சொல்லுங்க பாப்போம். அப்பா அவர்கள் அந்த பெண்களுக்கு அப்பான்னு சொல்றாரு, தான் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை.
அப்பாங்கிறாரு, பிள்ளைகளுக்கு பாதுகாப்பே கிடைக்க மாட்டேங்குது.
பள்ளி பிள்ளைகளுக்கும் கல்லூரி பிள்ளைகளுக்கும் யாருமே இனிமேல் கல்லூரிக்கு எப்படி அனுப்ப என்று அடிவயிற்றில் நெருப்ப கொண்டு
3 பேருக்கும் தக்க நடவடிக்கை கண்டிப்பா கொடுத்தே ஆக வேண்டும்.
உடனடியாக என்கவுண்டர் போட சொல்லி சட்டம் எழுதுவோம். விடுங்க, அந்த சட்டத்தை நீங்க நடைமுறைக்கு கொண்டு வாங்க.
கண்டிப்பா போட்டு. நான் என்ன சொல்றேன்,
மத்திய அரசுல இருக்கிறீங்கல்ல, மாநில அரசுக்கு
கண்டிப்பா ஏங்க இதே நாங்க அந்த இந்த
அரசுல நாங்க உட்கார்ந்துகிட்டு நடவடிக்கை எழுதுறோம்னு சொல்லாதீங்க. மத்திய அரசுல நீங்க
கண்டிப்பா எங்க ஆட்சி வந்துச்சுன்னா நேரம் 3 பேரும் சீவ ஜமாதி பண்ணிட்டு போனாங்களா
இங்க இருங்க, மத்திய அரசுல பலாத்காரம் செய்கிற ஆண்களை அந்த இடத்திலேயே என்கவுண்டர் போடு.
காவல்துறை ஒரு
இவனுக்கு எஃப்ஐஆர், அப்புறம் ஒரு கேஸ் ஃபைல் பண்றது, அப்புறம்
ஏங்க இப்ப காவல்துறை ஒரு கதை சொல்லுது, என்னைய அடிச்சாங்க நாங்க சுட்டோங்கிறாங்க.
அந்த
இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க.
Viber Voice channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
என்ன அமுதா மேடம், இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன சொல்ல வர்றீங்க?
அது ஏன் கேக்குறீங்க? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல மதுரைக்கார பொண்ணு, கோயம்புத்தூர்ல சட்டக்கல்லூரி படிக்க போன பொண்ணு, அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா நைட்டு 11 மணிக்கு பாத்தீங்கன்னா ஆண் நண்பரோட உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க கார்ல உட்காந்து.
அந்த அந்த டைமே தப்பானது.
அதாவது டயம் தப்புத்தேன், பெத்தவங்கள கண்டிக்கணும்.
ஒரு 11 மணிக்கு ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை நம்பி அப்படி போலாமா? அது எங்க அது போன ஏரியா ஏர்போர்ட்டுக்கு பின்பக்கத்துல.
ஆமாங்க, ஏர்போர்ட்டுக்கு பின்பக்கத்துல போய் இருந்ததுல தப்பு இல்லைங்கன்னு நான் சொல்ல வர்றேன். அதாவது ஒரு சட்டக்கல்லூரி படிக்கிற பொண்ணு சரி ஒரு ஹாஸ்டல்ல இருந்திருக்கும். அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா சரி ஃப்ரீயா இருந்திருப்பாங்க, அதனால சரி பையனோட உட்காந்து பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம்.
பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் தெரியாத விஷயம் ப்ராஜெக்ட்ன்றாங்க, காலேஜ் ஒர்க்குன்றாங்க, எவ்வளவோ இருக்கு பேசுறதுக்கு. அதுக்கு ஒரு நேர காலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
அது தவறுதான் மேடம். அதை பெத்தவங்க கண்டிக்கணும் மேடம். ஒரு ஆண் நண்பர்களோட பழகுறது இயல்பு இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு. அதுக்காக வந்து தனிப்பட்ட முறையில காருக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு தனிப்பட்ட முறையில காட்டுக்குள்ளேயே அவுட்டர்லயே உட்கார்ந்து இருந்தா இந்த மாதிரி விபரீதங்கள் நடக்கும் இப்ப இருக்கிற காலகட்டம் தெரியுமா தெரியாதா?
அது இருக்கட்டும், தனிப்பட்ட முறையில உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, ரைட்டு. இந்த 3 நபர்கள் வந்து அவங்கள வந்து ஒரு அந்த பையன் கூட இருந்த பையனை அருவாளால வெட்டி போட்டுட்டு 11:30க்கு அந்த பிள்ளைய கடத்திட்டு போயிருக்காங்க,
ஏங்க அருவாளால் வெட்டுச்சுன்னு சொல்றீங்கல்ல.
பலாத்காரம் பண்ணியிருக்காங்க அந்த பிள்ளைய கொண்டு போய்.
ஆமா, பலாத்காரம் பண்றாங்கல்ல, போலீஸ்காரங்க என்ன பண்ணாங்க?
போலீஸ்காரங்கள் வந்து சட்டத்துக்கு, அதாவது இன்றைய அரசாங்கத்துக்கு பயந்து செயல்படுற மாதிரி இருக்கு ஒண்ணு.
ஏங்க பயந்து செயல்படுதுன்னு சொன்னா நம்ம ஆளுங்கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க? இப்ப நான் நம்ம தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் என்ன பண்றாரு? ஏங்க கத்தியோட பயலுங்க வர்றாங்கன்னா எப்படி வருவாங்க?
அதுதான் நான் என்ன மெதுவா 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 அக்கா ரொம்ப எமோஷன் ஆகுறாங்க. ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அக்காவும் ஒரு பொண்ணுன்றனால ரொம்ப அக்கா நான் என்ன சொல்றேன், இப்ப 3 நபர்கள் வந்து கத்தியோட திரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க அந்த ஏரியால.
ஆமாங்க,
இவங்க இத முதல் முறையாக பண்ணவில்லை. இவங்க செஞ்சிருக்கிறது அந்த விபரீதமான செயல்களை பார்த்தா முதல் முறையா பண்ணல. இதுக்கு முன்னாடி ஒண்ணு நகை நட்டு கொண்டு வந்தவங்கள அந்த ஏரியால இருந்து இவங்க வாட்ச் பண்ணி
அப்படிதான் நம்ம வான் பண்ணியிருக்கோம்.
தாக்கி இருந்திருக்கலாம், தாக்கி இருந்திருக்கலாம்.
ஏங்க
அந்த அனுபவம் வந்து இன்னைக்கு திரும்ப இந்த ஒரு ரெண்டு நண்பர்கள் வந்திருக்காங்க.
ஏங்க இப்ப தனிப்பட்ட முறையில போறோம்னா வழி பறிப்பாங்க, செல்போனை பறிப்பாங்க, இருக்கிற பைசாவை பறிக்கத்தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
அப்ப இவங்க எதையோ நோக்கி சென்று இருக்கிறார்கள். அங்க வந்து இவங்க எதிர்பார்த்தது எதுவுமே கிடைக்கவில்லை. இந்த பொண்ணு மாட்டிக்கொண்டார்கள்.
இந்த
பொண்ணு மாட்டிக்கொண்டதுனால பொண்ணை அந்த இடத்தில் இருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு இவர்கள் கொண்டு சென்று பலாத்காரம் செய்திருக்கிறார்கள்.
ஆமா, அந்த பையன்
இந்த அளவுக்கு பலாத்காரம் செய்யற அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் யார் கொடுத்தது?
இப்ப இருக்கிற ஆளுங்க
பக்கத்துல ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல காவல் நிலையம் இல்லையா? காவல்துறை செயல்படவில்லையா?
இல்ல ரோந்து போலீஸ் எப்படி விடுவாங்க? கண்ட்ரோல் வண்டி தான் போத்தானுங்க செய்யும்.
போகும்.
அப்ப போலீஸ் உடந்தையா அதுக்கு பேரு?
இன்னொன்னு, இவங்க அதாவது சில ஆண்டுகளாகவோ காலங்காலமா இது ரவுடிசமாக இருந்தால், இவர்கள் 3 பேரும் ரவுடியாக இருந்தால் அந்த ரவுடி லிஸ்ட் அந்த காவல்துறையில் இருக்கும். அப்ப காவல்துறைக்கு தெரிந்து இது நடந்ததா அல்லது காவல்துறை கண்டிக்க விடாமல் இந்த அரசு செய்ததா?
கண்டிப்பா இருக்கும்.
இந்த ரெண்டு கேள்வி இருக்குங்க.
ஏங்க எதுக்கோ திமுக கூட்டம் போடுதுல, ஏன் பெண்களுக்கு ஏன் பாதுகாப்பு இல்லை?
இதேதான்.
என்னங்க, பள்ளிக்கூடத்துக்கு போனா சின்ன பிள்ளைய கற்பழிச்சுட்டேங்கிறாங்க, காலேஜுக்கு போனா காலேஜ் பிள்ளைய கற்பழிச்சுட்டேங்கிறாங்க, வயசா ஒரு காடுகரைக்கு வேலைக்கு போனா ஒரு கருவ மரம் வெட்ட போறாங்க, ஒரு களை எடுக்க போனா அங்க பெண்கள் 45 வயசு 50 வயசுக்கு மேல கற்பழிச்சுட்டேங்கிறாங்க.
ஏங்க மேடம், நான் என்ன சொல்றேன், இப்ப வந்து நமக்கு பெண்களை பத்தி அதாவது 30 வயதுக்கு மேல் உள்ள பெண்களை பத்தி கூட நான் இங்க பேசவில்லை. கல்லூரி மாணவிகளும் பள்ளி குழந்தைகளும் அதிகமான முறையில் பாதிக்கப்படுறாங்க. இப்ப உங்களுக்கு தெரிந்து விருதுநகரில் பிரியா என்ற பெண் கற்பழிக்கப்பட்டார் இல்லையா?
கண்டிப்பா.
அங்க வந்து குற்றங்கள் யாரு செய்தார் என்றால் திமுகவின் இளைஞரணி செயலாளர்கள்.
ஆமா, திமுக காரங்க செஞ்சாங்க, இளைஞரணி செயலாளர் தான் செஞ்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் அதுக்கு விட தெரியல.
விட தெரியல ஒண்ணு. அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு சம்பவம், திரு அண்ணாமலை சார் அவர்கள் ரொம்ப வேக வேகமாக அந்த கேஸை முன்வைத்தார்கள். யார் அந்த சார் என்ற கேள்வி மிக வைரலாக பரவியதுங்க. அவருக்கு தண்டனை கிடைத்ததா கிடைக்கவில்லையா என்று தெரியவில்லை, மூடிவிட்டார்கள்.
இதுக்கு வந்து ஒரு அரசியல்வாதி பின்பக்கம் இல்லாம பெண்களை தொடவே முடியாதுங்க.
இப்ப பொள்ளாச்சியில இல்ல அரசியல்லையுமே இங்க பாருங்க,
சுருக்கமா சொல்ல போனா
இல்ல அரசியல்லையுமே இன்றைய காலகட்டத்தில் உள்ள தமிழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவங்களோட குற்றங்கள் செய்யும் போது மறைக்கப்படுகிறார்கள். ஆனா இதே பொள்ளாச்சி வழக்கில் 250 பிள்ளைகளை வீடியோ எடுத்திருந்தார்கள். அதில் ஏடிஎம்கே எம்எல்ஏவோட ஒரு பையன் அதில் கலந்திருந்தான் என்றவுடன் அதற்கு தண்டனை விறுவிறு என்று, அதுவும் காலதாமதம் தான், 9 ஆண்டுகள் கழித்து தான் தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். ஆனா வேகமாக இந்த சட்டம், இந்த அரசாங்கம் செயல்பட்டு அது தண்டனை வாங்கி கொடுத்தது. ஏன் அதே அரசாங்கம் ஏன் தன் கட்சியில் உள்ள நபர்களுக்கு அந்த தண்டனையை வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறது?
அதே மாதிரி காவல்துறை செயல்பட விட மாட்டேன்றார்கள்.
ஏங்க ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த ஒரு பெண்ணு வந்து நைட்டு 11 மணிக்கு காருக்குள்ள உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கு, இழுத்துட்டு போய் என்ன 3 பேர் சேர்ந்து துணியே இல்லாம போட்டு போயிருக்காங்க.
மொத்தத்துல பெண்களுக்கு போட்டுட்டு போயிருக்காங்க.
இத வந்து காவல்துறை ஏன் விடிய விடிய பாக்கல?
இப்ப அடடா, இப்ப இன்னொரு பக்கம் கேளுங்க.
விடிஞ்சு அந்த பையன் எந்திரிச்சதுக்கு பிறகு
நான் கூட ஒரு போன் காலில் போய் அங்க உள்ள ஒரு நண்பர் ஒருத்தரிடம் கேட்டேன், காவல்துறை செயல்பட்டாலும் இன்றைய அரசு செயல்பட விட மாட்டேங்குது துணிஞ்சி அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கிறது.
அப்படிதான் சொல்றாங்க பொதுமக்கள் வந்து, அரசு எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது கொடுக்கல, அதனால அதிகாரத்தை எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குது.
பொதுமக்கள் சொல்றாங்க. ஊர்ஜிதமான ஒரு அதிகாரத்தை கொடுக்க மாட்டேங்குது. ஆனா சுட்டு புடிச்சேன் அப்படின்றாங்க.
ஆமா, என்ன கோழியை சுட்டாங்களா கொக்க சுட்டாங்களா?
என்ன குரு கொக்கு கண்ணு சுட்டாங்களோ என்னமோ, அதை மக்கள் வந்து டக்குன்னு நம்பட்டும் அப்படின்றதுக்காக போட்டிருக்காங்க.
ஏங்க எதுக்கு ஏங்க ஓடி பிடிச்ச ரெண்டு அரை அரைஞ்சு அவனை பொசுக்கி தள்ளுறதை விட்டுப்புட்டு சுட்டு கொண்டேன்னா என்ன கோழியா கொக்கா குருவியா?
நான் என்ன சொல்றேன், நீங்க சொன்ன மாதிரி ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்கா அங்க எவன் ஒருவன் முதல் குற்றவாளி அவனை ஆண் உறுப்பில் சுட்டு தக்க நடவடிக்கை ஸ்பாட்டிலேயே கொடுக்க வேண்டுங்க.
கண்டிப்பா அதை
அந்த மாதிரி ஒரு சட்டம் தமிழக முதல்வர் அவர்கள் எடுப்பார்களா?
எங்க முதல்வர் எங்கங்க எடுக்கிறாரு?
அவரோட
அவர் பொம்மை மாதிரி டோப்பா முடிய வச்சுக்கிட்டு அவர் வாட்டுக்கு இப்படியே வாராரு போறாரு. பொம்பளை பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு சட்டம் இப்படி ஒரு இது நடக்குதுன்னா எங்கங்க கேள்வி கேட்கிறாங்க?
இல்ல நான் என்ன சொல்றேன், காவல்துறையே வந்து அப்பா அவர்கள் கையில் இருக்கிறது. அப்ப அப்பா வந்து இந்த காவல்துறைக்கு தக்க நடவடிக்கை எடுங்கள், பெண்கள் எந்த இடத்துலையும் சிறிதளவும் பாதிக்க கூடாது என்பதை கொடுக்க வேண்டும்.
எங்க எங்க அவங்கள பெத்ததும் பெண் தானங்க, கூட பிறந்திருக்கிறது அக்கா தங்கச்சி தானங்க. எதுக்காண்டி இந்த மாதிரி வேலையை செய்யணும்?
இப்ப
ஏன் தமிழக அரசு ஏன் தக்க நடவடிக்கையை கொடுக்க மாட்டேங்குது? காவல்துறைக்கு அதிகாரம் ஏன் கொடுக்க மாட்டேங்குது?
இந்த சம்பவம் நடந்த இடத்துல காவல்துறை ரோந்து போயிருந்தால் இந்த தவறுதல் நடந்திருக்காது.
ஆமாங்க, ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலங்க, அது எப்படிங்க ரோந்து போகாம இருக்க? ஏன் காவல்துறைக்கு எப்படி தெரியாம இருக்க?
பக்கத்திலே ஒயின் ஷாப் வேற இருக்கு. இந்த மூவருமே தண்ணி அடித்து கொண்டுதான் போயிருப்பார்கள். அப்ப ஒயின் ஷாப்பில் பக்கத்துல ஒரு காவல்துறை வண்டி.
ஏங்க அருவாவோட போறாங்கன்னா சாதாரண ஆள் போக முடியாது. ஏன்னா நீங்களோ மத்தவங்களோ யாரும் போக முடியாது. சும்மா சாதாரண மனிதர் வந்து போகவே முடியாது. அருவானோ இது வந்து நாள் பட இது நடந்துகிட்டே இருந்திருக்கு. இத காவல்துறை கண்டுகொள்ளவில்லை.
அப்ப ஒரு பெண் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மூணு நபர்களும் ரவுடிசம் செய்து கொண்டு வர்றவர்களை
இவங்க இந்த டைம் மட்டும் அவங்க பண்ணலைங்க, இது வழக்கமாவே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இத காவல்துறை கண்டுகொள்ளவில்லை.
வழிப்பறி செய்து கொண்டு இருந்திருக்கிறார்கள், கிடைத்ததை அனுபவித்துக் கொண்டு இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு கல்லூரி மாணவி அவங்களுக்கு இரையாக கிடைத்திருக்கிறார்கள்.
இரையாக சமர்ப்பிச்சிருக்காங்க.
இந்த கல்லூரி மாணவிக்கு தமிழக முதல்வர் அப்பா அவர்கள் என்ன மாதிரி ஒரு நல்ல ஆறுதல் சொல்ல போகிறார் என்பது தெரியவில்லை.
இப்ப என்ன திட்டம் சொல்லுவாங்க?
செய்வாரா? 1 லட்சம் 2 லட்சம்
2 லட்சம் தரேன்பாங்க. இது அப்புறம் எல்லா கட்சிக்காரங்களும் போய் 1 லட்சம் 2 லட்சம் கொடுப்பாங்க. இதைத்தானே செய்வாங்க.
இது இவங்களெல்லாம் திருத்தறதுக்காக, இவங்களை திருத்தறதுக்காக ஜெயலலிதா அம்மா செத்தது எந்திரிச்சாங்க.
பெத்தவங்களுக்கு பிள்ளையாயிருமாங்க.
வரும் பெண்கள் மேல சுண்டு விரல் கூட படாம ஆட்சி அமைச்சாங்க இல்லையா?
கண்டிப்பா திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு அறவே கிடையாது.
அந்த சட்டம் இன்னைக்கு இருக்கா? இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வயசான கிழவர் ஸ்கூல் பள்ளியில போய் ஒரு பிள்ளைய கூட்டிட்டு கூட்டிட்டு போய் வயக்காட்டுல வந்து அட்டம் ரேப் பண்ணி இருந்திருக்காரு. அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போது அவராவே கிணத்துக்குள்ள விழுந்து செத்து போயிட்டார்.
ஏங்க எங்கன பார்த்தாலும் இப்ப என்ன பெண்கள் பாதுகாப்பு இல்லை, பெண்கள் பாதுகாப்பு இல்லை, எங்கன பார்த்தாலும் கற்பழிப்பு.
பெண்கள் பாதுகாப்பு.
என்ன இதுதானா எங்கன பார்த்தாலும்?
இப்ப அதெல்லாம் இல்ல. நான் என்ன சொல்றேன், இந்த ஏடிஎம்கே காரங்க என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? கோயம்புத்தூர்ல பூரா ஒவ்வொரு பஸ் பேருந்து இருக்கிற இடங்கள்ல பூராமே பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சுக்க சொல்லி பெண்கள் கையில கொடுக்குறாங்களாம்.
பெப்பர் ஸ்ப்ரேனா ஆம்லெட் ஸ்ப்ரேயா?
ஆம்லேட் போட.
ஓ அப்படியா?
இவங்க பூராமே வேலைப்பாடு பூரா அப்படித்தானே மேடம் இருக்கும்.
ஏங்க அது வந்து திமுக காரங்க தாங்க கொடுக்க சொல்லியிருப்பாங்க.
அந்த நீங்க எங்க பாருங்க, ஏடிஎம்கே செய்துன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க கூட்டணின்றனால விட்டு கொடுக்காம பேசாதீங்க.
இல்ல இல்ல,
அவர் ஏற்கனவே இவ்வளவு பெரிய தண்ணி ஓடுறதுல தர்மாக்கோலை போட்டு தண்ணியை நிறுத்தினவர் தானே.
சுருக்கமா சொல்ல போனா தமிழகத்துல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்க.
அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு நமக்கு தெரியுது. இப்ப தற்காப்புக்கு என்ன செய்யணும்? இந்தியாவுல இங்க அமெரிக்கால இருந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா தற்காப்பு கலைன்னு ஒண்ணு சொல்லி கொடுக்குறாங்க, அல்லது துப்பாக்கி கையில கொடுக்குறாங்க. இப்ப அம்மா கூட போனாலும் சரி, அப்பா கூட போனாலும் சரி, நண்பரோட போனாலும் சரி, தனக்குன்னு ஒரு துணிவான ஒரு இது இருக்கணும்.
எதுக்கு பெத்தவங்க பேசுனா தன்னைத்தானே சுட்டுக்கிறதுக்கா?
பெத்தவங்களை சொல்றதுக்கு இல்லைங்க, ஒரு அட்டம் ரேப்பு, இந்த பலாத்காரம் இந்த மாதிரி எல்லாம் நடக்குல்ல, இதுக்கு
ஏங்க தமிழகத்துல ஆளுகின்ற கட்சிக்கு அமைச்சர் வந்து தட்டி கேட்கறத விட்டுட்டு காவல்துறைக்கு தகுந்த நடவடிக்கையை கொடுத்து தட்டி கேட்கறத விட்டுப்பட்டு துப்பாக்கியை கொடுத்தேன், அருவாளை கொடுத்தேன் அப்படின்னு ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல அந்த மாதிரி ஒரு செயல்பாடை கூட கொண்டு வரலாங்க தமிழக அரசு. ஏன் கொண்டு வரக்கூடாது? கல்லூரி மாணவிகள் இந்த பொண்ணு மதுரையில இருந்து ஹாஸ்டல்ல தான் தங்கி படிச்சிருக்கு கோயம்புத்தூர்ல. அப்ப இது ஒத்தையில வெளியில போகுதுன்னா அங்க நோட்ல கையெழுத்து போடாமையும் அந்த வார்டன்ட்ட சொல்லாமையுமா போயிருக்கும் சொல்லுங்க. அப்ப அந்த பொண்ணுக்கு தற்காப்புக்கு என்ன இருக்கு?
ஏங்க அது வந்து சட்டக்கல்லூரி மாணவிங்க, என்ன அது பெரும்பாலும் யாரும் சொல்லிட்டுலாம் போக வாய்ப்பு இல்லை.
அப்ப வழக்கறிஞர்களா பார்த்து தாக்குறாங்களா நோட்டமிட்டு?
ஆமா, வழக்கறிஞர் யாரு? இது வந்து காவல்துறையை தாங்க கண்டிக்கணும். சுருக்கமா சொல்ல போனா தமிழக அரசு காவல்துறையை தான் கண்டிக்கணும்.
தமிழக அரசுகிட்டதான் இருக்கு காவல்துறையோட டிபார்ட்மெண்ட்.
கண்டிப்பா.
தமிழக அரசுனா மொத்த அரசுகிட்டயே இல்ல, தமிழக முதல்வர் அப்பா ஸ்டாலின் அவர்கள்ட்ட தான் இந்த காவல்துறையோட கண்காணிப்பு கையில இருக்கு. இந்த காவல்துறைக்கு அவர்கிட்ட பொதுமக்கள் கேக்குறாங்க.
ஏன் கண்டு கொள்ளவில்லை? என்னங்க அருவாளோட சுத்தி தெரிஞ்சிருக்காங்க.
அவரு பொம்மை மாதிரி இருக்கிறாரு.
ஆமா,
பொதுமக்கள் இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. உங்க கட்சிக்காரங்க எல்லாம் பாத்தீங்கல்ல, போராட்டம் நடத்துறாங்க. நாளைக்கு மதுரையில நடத்த போறாங்க.
நாளைக்கு மதுரையில தமிழ்நாடு பூராமே
அப்ப என்ன சொல்றாருன்னு பாப்போம். அப்பா அவர்கள் அந்த பெண்களுக்கு அப்பான்னு சொல்றாரு, தான் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை.
அப்பாங்கிறாரு, பிள்ளைகளுக்கு பாதுகாப்பே கிடைக்க மாட்டேங்குது.
பள்ளி பிள்ளைகளுக்கும் கல்லூரி பிள்ளைகளுக்கும் யாருமே இனிமேல் கல்லூரிக்கு எப்படி அனுப்ப என்று அடிவயிற்றில் நெருப்பு கொண்டு இருக்கிற நெருப்பு கட்டி கொண்டு இருக்கிற தாய்மார்கள் நிறைய இருக்கிறார்கள். அப்ப பெண்களை எப்படி நம்பி ஒரு கான்வென்ட்ல விடுறது, கல்லூரிக்கு அனுப்புறது? பள்ளிக்கு போற பிள்ளைக்கே பாதுகாப்பு இல்லை.
ஏங்க அவங்கள பெத்தவங்களும் தாய் தானங்க. அக்கா தங்கச்சியும் கூட பிறந்திருப்பாங்க இல்லையா?
எல்லாருமே தாய் தாங்க. நான் என்ன சொல்ற, ரவுடிகள் வந்து இந்த அளவுக்கு ஒரு செயல்கள் செய்யறாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வேணும். ரவுடின்னு தெரிஞ்சா அவனை ஏன் நீ வெளியில நடமாட விடுற?
சுருக்கமா சொல்ல போனா நாங்க காவல்துறையை தாங்க கேட்போம். காவல்துறை என்ன பண்ணுச்சு?
அப்ப காவல்துறை யாரோட படியில இருக்கோ அதை நடவடிக்கை எடுக்கட்டும், பொதுமக்கள் பாத்துக்குவாங்க.
கண்டிப்பா அந்த 3 பேருக்கும் தக்க நடவடிக்கை கண்டிப்பா கொடுத்தே ஆக வேண்டும்.
உடனடியாக என்கவுண்டர் போட சொல்லி சட்டம் எழுதுவோம், விடுங்க.
கண்டிப்பா போடுதல்.
அந்த சட்டத்தை நீங்க நடைமுறைக்கு கொண்டு வாங்க.
நான் என்ன சொல்றேன்,
மத்திய அரசுல இருக்கிறீங்கல்ல, மாநில அரசுக்கு
கண்டிப்பா ஏங்க இதே நாங்க அந்த இந்த சட்ட இதுல இருந்தோம்னா இந்நேரம் 3 பேரையும், இந்நேரம் 3 பேரையும்
ஏங்க நீங்க சொல்ல வர்றது எனக்கு புரியுது மேடம். தமிழக அரசுல நாங்க உட்கார்ந்துகிட்டு நடவடிக்கை எழுதுறோம்னு சொல்லாதீங்க. மத்திய அரசுல நீங்க
கண்டிப்பா எங்க ஆட்சி வந்துச்சுன்னா நேரம் 3 பேரும் சீவ ஜமாதி பண்ணிட்டு போனாங்கல்லாம்.
இங்க இருங்க, மத்திய அரசுல மேல நீங்க இருக்கீங்கல்ல, இன்னைக்கும் நீங்க சட்டம் எழுதலாம். எப்படி எழுதணும்? தமிழக முதல்வருக்கு எழுதுங்க, ஐயா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த மாதிரி ஒரு பலாத்காரம் செய்கிற ஆண்களை அந்த இடத்திலேயே என்கவுண்டர் போடு, இவனுக்கு எஃப்ஐஆர், அப்புறம் ஒரு கேஸ் ஃபைல் பண்றது, அப்புறம்
நாங்க சுட்டு பிடிக்க மாட்டோம். காவல்துறை ஒரு ஏங்க இப்ப காவல்துறை ஒரு கதை சொல்லுது, என்னைய அடிச்சாங்க நாங்க சுட்டோங்குதாங்க.
அந்த
இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க.
அதே மாதிரி கேளுங்க மேடம், அந்த ஸ்பாட்ல போய் போலீஸ் நோட்டம் போட்டு அதை போட்டா பிடிச்சு கொண்டு வந்து ஃபைல் வரமுன்னா அதுக்கு 10 லட்சம் 5 லட்சம் பேரம் பேச ஆள் வந்துருவாங்க.
ஏங்க அவன் 11 மணிக்கு அந்த பிள்ளையில இழுத்துட்டு போய் 3 மணிக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சு போட்டு அம்மனமா போட்டு போயிட்டாங்க.
1.5
என்ன அம்மனமா போட்டு போயிட்டாங்க.
அதுதான்
இப்ப பாத்தீங்கன்னா விடிய காலம் அந்த பையனுக்கு அவனுக்கா கொஞ்சம் தெளிவு வந்து போனுக்கு போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்கான். ஆனா அது வரைக்கும் காவல்துறை ஏர்போர்ட் பக்கத்து பின்னாடியே போகலையா?
ஒன்னும் பிரச்சனை இல்லை. காவல்துறை வந்து தமிழக அரசு அப்பா அவர்களிடம் இருக்கு, தக்க நடவடிக்கை எடுப்பார்.
3 பேருக்கும் தகுந்த நடவடிக்கை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழக மக்கள் தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தமிழக மக்கள் அப்பாவின் மீது நடவடிக்கை எடுப்பார்கள். போதுமா? வெயிட் பண்ணுவோம்.
கண்டிப்பா எடுத்தே ஆகணும். இந்த ஏங்க.
ரைட், ஓகே. Viber Voice நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.